உங்கள் பிளேட்டில் வைக்கப்படும் இந்த 8 உணவுகள் புற்றுநோயை வளர்க்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் அன்றாடம் சாப்பிடும் இவை உங்கள் உடலில் ரகசியமாக புற்றுநோயை வளர்க்கின்றன. அது என்ன உணவு அப்படின்னு பார்க்கலாம். பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், ஹாம், சாசேஜ், பேக்கன் போன்றவற்றில் உள்ள நைட்ரேட்ஸ் வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் வாய்ப்பை 18% அதிகரிக்கிறது. பொரித்த உணவுகள், அதிக வெப்பத்தில் பொரிக்கும் போது உருவாகும் அக்ரிலமைட் மற்றும் பாலிசைக்ளிக் அரோமேட்டிக் ஹைட்ரோகார்பன்ஸ் புற்றுநோயை தூண்டுகின்றன. சர்க்கரை நிறைந்த பானங்கள், இந்த சர்க்கரை நிறைந்த பானங்களை குடிப்பதால் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை 50% வரை துரிதப்படுத்துகிறது. டிரான்ஸ்ஃபேட்ஸ், தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் இந்த கொழுப்புகள் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. ஆல்கஹால் குடிப்பது, அதிகப்படியான ஆல்கஹால் குடித்தால் கல்லீரல், வயிறு மற்றும் மார்பக புற்றுநோய் வாய்ப்பை 25% அதிகரிக்கிறது. பூச்சிக்கொல்லிகள் நிறைந்த பழங்கள் மற்றும் காய்கறிகள் சாப்பிடுவது, ஆர்கானிக் அல்லாத பொருட்களில் உள்ள ரசாயனங்கள் உங்கள் உடல் செல்களில் உள்ள DNAயை சேதப்படுத்துகின்றன. அதிக உப்பு சாப்பிடுவது, உப்பு நிறைந்த உணவுகள் இரைப்பையை சீரழிக்கின்றன. இது H. Pylori அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இரைப்பையின் புறணி செல்களில் வீக்கம் ஏற்படுத்துகிறது. காலப்போக்கில் இது இரைப்பை புற்றுநோயாக மாறக்கூடும். பிளாஸ்டிக் பாத்திரங்கள்ல சூடான உணவுகள் பரிமாறுதல், பிளாஸ்டிக்கில் இருந்து வெளியேறும் BPA மற்றும் ரசாயனங்கள் ஹார்மோன் தொடர்பான புற்றுநோய்களை உண்டாக்குகின்றன. இந்த உணவுகளை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் நீங்கள் புற்றுநோய் வருவதை 60% வரை குறைக்க முடியும். இந்த உணவு பழக்கங்களை மாற்றுவதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த முக்கியமான தகவலை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு பகிர்வு ஒரு உயிரை காப்பாற்றும். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் உணவு முறையில் நீங்கள் பெரிய மாற்றம் செய்வதற்கு முன் ஒரு ஊட்டச்சத்து நிபுணரை அணுகவும்.